Hello friends, welcome to G J Studies. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மோன்தா புயல் பற்றின முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளைக்கு விடுமுறையா இல்லையா அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மோன்தா புயல் பற்றின திடீர் திருப்பமானது நேர்ந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்த மோன்தா புயலானது இன்று இரவே வந்து சென்னைக்கு மிக அருகில் வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதனால் நாளை புயல் உருவாகும் என கணிக்கப்பட்டிருந்த நிலையில முன்கூட்டியே உருவாகிறது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதன் காரணமாக நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதை பற்றின ஆலோசனை தான் இப்போ போயிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ இந்த புயலானது ஆந்திரா பக்கத்தில் தான் கரையை கடக்கும் தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் தமிழகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சென்னை,